சென்னை திருவொற்றியூரில் உள்ள சார்லஸ் நகர் பகுதியில் வாக்காளர் பட்டியலிலிருந்து பெயர்கள் நீக்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சார்லஸ் நகர் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி எண் நூற்று அறுபத்தி மூன்று மற்றும் நூற்று அறுபத்து நான்கில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாமன்ற தேர்தலின் போது தொள்ளாயிரத்து பதினோரு வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர். இந்நிலையில் வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலில் இப்பகுதியிலிருந்து நானூற்று எண்பத்தைந்து பெயர்கள் நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து அப்பகுதியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் நாற்பது வருஷமா இங்கே இருக்கோம். நான் மேரேஜ் ஆகி வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து அதுல இருந்துட்டு அப்பயே பேரெல்லாம் மாத்தி நாங்கள் இங்கே தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு எனக்கு என் ஹஸ்பண்டுக்கு யாருக்குமே ஓட்டு இல்லை. பையனுக்கு மூணு பேருக்குமே எங்களுக்கு இல்லை. எதனால நீக்க நீக்கப்பட்டாங்க? போன எலெக்ஷனுக்கும் நாங்கள் போட்டோம் ஓட்டு. எல்லா எல்லா எலெக்ஷன்லயும் எல்லா தேர்தலையும் நாங்கள் போய் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இது எதனால நீக்குனீங்கன்னு தெரியும். இந்த போராட்டம் பண்றோம், உடனே எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னு தான் பண்றோம்.
இதில் வந்து எங்களுக்கு வந்து ரெண்டு பூத்துலையும் சேர்த்து வெறும் சார்லஸ் நகர் மட்டுமே சேர்த்து நானூற்றி ஐம்பது ஓட்டுக்கு மேலே விடப்பட்டிருக்கு. அதுல எல்லாருமே இங்கே முப்பது வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கக்கூடியவங்க தான். எல்லாமே இங்கேயே இருந்து இத்தனை ஆண்டு ஓட்டு போட்டவங்களோட ஓட்டு எல்லாத்தையுமே வந்து நீக்கியிருக்கிறாங்க.
வனவிலங்கு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணாத அரசியல் கட்சிகளை புறக்கணித்து நோட்டாவுக்கு வாக்களிக்குமாறு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து மேட்டுப்பாளையம் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் தமிழக விவசாய சங்கத்தினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். வன விலங்குகளால் பாதித்த விவசாயிகள் பலமுறை புகாரளித்தும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. கோவை மசக்காளிப்பாளையம் பகுதியில் திமுகவினர் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்த போது ஒரு வீட்டில் இருந்த பெண் ஒருவர் தங்கள் பகுதிக்கு அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை என்று கூறி வாக்குவாதம் செய்தார். சொத்து வரி, மின் கட்டணம், பால் விலையை உயர்த்தி மக்களை அரசு மிகவும் துன்பத்தில் ஆழ்த்திவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் பகுதியில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாகவும் அதனை உடனே கண்டறிந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வானூர் எம்எல்ஏ ஆரோவில் செயலருக்கு புகார் அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீப காலமாக இந்த பகுதியில் ஆரோவில் அறக்கட்டளை நிலங்களை தனியார் ரியல் எஸ்டேட் நபர்களுக்கு முறைகேடாக விற்பதாகவும் காடுகளை அழித்து பல லட்சம் மதிப்புள்ள மரங்களை சட்டவிரோதமாக விற்பனை செய்வதாகவும் புகார் எழுந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.